பாருங்கம்மா, நான் வந்து அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அதே போல் வெண்டைக்காய் வந்து ரொம்ப முத்தலாக இல்லாமல் கொஞ்சம் எலசாக வாங்கணும். இதை போல் கட் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஒரு வெண்டைக்காவாக எடுத்துக்கலாமா. இந்த அடிபாகம் இந்த மொனபாகமும் கட் பண்ணிடணும். ரெண்டு சைடும் இப்படி கட் பண்ணி எடுத்துருங்க. பெரிய வெண்டைக்காய் வந்தால் இப்படி ரெண்டாக கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இதே போல் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த உள்ளே இருக்க தண்டு வந்து எடுத்துருங்க. இந்த தண்டு எடுத்தாலே ரொம்ப ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் இது நாலாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதே போல் நாலாவும் கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இன்னும் மெலிசாக வேணுனாலும் கட் பண்ணிக்கலாம். பாருங்கம்மா, இதே போல் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துருங்க. ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு கலந்துட்டோமா கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அதே போல் உப்பு வந்து வெண்டைக்காயில் நல்லா இறங்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இந்த டைமில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் கூடவே சேர்த்துடலாம். ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துடலாம். மிளகுத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துடலாம். நான் வந்து அரை கிலோ வெண்டைக்காய்க்கு சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்கம்மா. நல்லா வந்து மசாலா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இது கூடவே அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், மசாலா வந்து நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், லெமன் சின்ன லெமனாக இருக்குது, அந்த அளவுக்கு தண்ணி இல்லை. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இதை வந்து இப்படி தெளித்து விட்டுருங்க. இப்போ வந்து நல்லா கலந்துருங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க, நல்லா ஊறட்டும். அவ்வளோதான். ஒரு கடாயில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சுடுங்க. இதை போல் வந்து கையில் எடுத்துருங்க. இப்படி நல்லா உதிரியாக அப்படி போட்டு விடுங்க. இப்படி சேர்த்துருங்க. சேர்க்கும் போதே அப்படி உடச்சி உடச்சி விடுங்க. கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறம் தான் திருப்பி விடணும், உடனே திருப்பாதீங்க. பாருங்கள், இப்போ வந்து அப்படியே கலந்து கலந்து விடுங்க. நல்லா மொறு மொறு மொறுன்னு வரணும். அந்த அளவுக்கு வந்து எண்ணெயிலே நல்லா பொரிச்சு எடுக்கணும். பாருங்கம்மா, நல்லா செவந்து வந்துடுச்சு. அதே போல் நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்துருங்க, ரொம்ப கருக விடாதீங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ஈவினிங்கில் சாப்பிட்ற மாதிரி வெண்டைக்காய் ஸ்நாக்ஸ் ரெடி.